அப்படி கீரனூர் காடை, இப்படி வந்து எந்த ஊரில் போய் நீங்கள் செழிப்பாக இருக்கிறீங்களோ அந்த ஊர் பேரை சேர்த்தி காடைன்னு வச்சுக்குவாங்க. அந்த சிறப்பு காடை குலத்துக்கு உண்டு. அந்த காடை குல செல்வி நைந்தவி அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னால் சொந்தங்களே சொர்க்கம், எனக்கு சொந்தங்கள் தான் சொர்க்கம்ங்கிறாங்க, வேறு எதுவும் எனக்கு சொர்க்கம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் முன்னால் பேச இருக்கிறார்கள். பேசம்மா.
அன்பை பொழியும் அத்தைமார்களுக்கும், பண்பை புகட்டும் பங்காளிமார்களுக்கும், தட்டி கொடுக்கும் தாத்தா பாட்டிமார்களுக்கும், அள்ளி அணைக்கும் அக்கா தங்கை அண்ணன் தம்பிமார்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம புலவர் தாத்தா வேற போனை போட்டு 11ஆம் தேதி மீட்டிங்கே பேசுறதுக்குவான்னு சொல்லி போட்டாங்க. எனக்கு என்ன பேசுன்னே தெரியல. சரி, நம்ம கொங்கு சமூகத்தை பத்தியே பேசலான்னு வந்துட்டேங்க. அதுவும் சொந்தங்களே சொர்க்கங்கிற தலைப்புல பேசுறதுக்குங்க. பாட்ஷா பட டைலாக் மாதிரி நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி இதுல எல்லாத்துலயும் சுதந்திர வெறி ஊறி வீரத்துல செறிந்து இருக்க தீரன் சின்னமலை தாத்தா கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாமுங்க. தீரன் சின்னமலை பேர சொன்னா தன்னா நன்னானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னா நன்னானே, அந்த மாவீரன் கதையை கேளு தன்னா நன்னானே, அது கொங்கு நாட்டு வீர சொல்லும் தன்னா நன்னானே, காராள வம்சமடா தன்னா நன்னானே, அவன் கருவிலேயே வீரனடா தன்னா நன்னானே. இப்படி வீரத்துல சிறந்து விளங்கினவங்க தாங்க நம்ம பாட்டன்மார்கள். வீரத்துல மட்டும் இல்லைங்க, கலை பண்பாடு நிர்வாகத்திலே கொடிகட்டி பறந்தவங்க. கொங்கு மண்டலத்தை பூந்துறை நாடு, தென்கரை நாடு, காங்கேய நாடு, தட்ட நாடு, தலைய நாடு, மணநாடு, கிழக்கு நாடு, காவடிக்கா நாடு, குறும்பு நாடுன்னு மொத்தம் 24 நாட்டையும் வகைப்படுத்தி ஆதுவன் நந்தி முதல் வில்லியங்கூட்டம் வரைக்கும் ஒரு 60 கூட்டங்களையோ கட்டுக்கோப்பா பேணி காப்பாத்து வருது நம்ம வேளாள சமூகம்ங்க. குளங்களை வகுத்தது மட்டும் இல்லாம அதுக்குன்னு சில சடங்குகளை வச்சு காலங்காலமா உறவை பாதுகாத்து வரோங்க. ஒரு குழந்தை பிறக்கிறதுல இருந்து இறக்குற வரைக்கும் பல சடங்குகள் இருக்குதுங்க. குழந்தை பிறந்தா முதல்ல ஆத்தா ஐயன் அப்புச்சம்மாய் தாங்க கையில வாங்குவாங்க. பெரியவங்களை மதிக்கிறது எங்களுக்கு இங்கேயே சொல்லி கொடுத்துட்டாங்க. 11 மாசத்துல மாமா மடியில உட்கார வச்சு மொட்டை அடிச்சு காது ஊத்தி மாமா உறவை பெருமைப்படுத்துறாங்க. அத்தை நம்மளை கண்டு கிளீன் நினைச்சு கூடாது பாருங்க. அதனால பிறந்த குழந்தை பொண்ணா இருந்துச்சுன்னா பெரிய உள்ள ஆனவனையும் அத்தை முதல்ல தண்ணி ஊத்த சொல்லி அத்தை உறவை பெருமைப்படுத்துறாங்க. இப்படி ஒவ்வொரு உறவுகளுக்கும் பல சடங்குகளை வச்சு பெருமைப்படுத்துறவங்க. ஆனா இப்ப சிலர் சொத்துக்காக உறவை விடுறாங்க. அது ஏதோ சூழ்நிலை காரணமா நடக்குது. அதுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன் கேளுங்க.
சொந்தத்துல பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுங்க. நம்ம பொண்ணுக்கிட்ட எப்படி சொத்து கேட்குறதுன்னு சொத்துக்கு வரமாட்டாங்க. நம்ம உறவும் நல்லா தழைச்சி வரும். சொத்துக்காக மட்டும் இல்லைங்க, வேற யாருக்கோ பொண்ணை கட்டி கொடுக்கறதுக்கு நாம தெரிஞ்சு நம்ம பார்த்து வளர்ந்த பையனுக்கு கட்டி கொடுத்தோம்னா நம்ம பொண்ணை நல்லா பார்த்துப்பாங்க. காடு ஹர உழவ தெரியும் எங்க மாமாமாருக்கு, நம் கணக்கு பண்ண தெரியாதுங்க, கணக்கு பண்ண தெரியாதுங்க. கம்மாயி வெட்ட தெரியும் எங்க மாமாமாருக்கு, நம்பி வந்த பொண்ணை கழட்டி விட தெரியாதுங்க, கழட்டி விட தெரியாதுங்க. என்ன மாமாமார்களே அப்படித்தானுங்க? கல்யாணத்துல சில சடங்குகளை வச்சு நங்க ஒழுந்தி அக்கா தங்க உறவை பேணி காக்குறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட மாறாம அடுத்த தலைமுறை கொண்டு போற பொறுப்பு இங்க இருக்க எல்லா சொந்தங்களுக்கும் இருக்குங்க. என்னோட சின்ன விருப்பம் ஒண்ணுங்க, கல்யாண சடங்கா இருக்கட்டும் சரி, எழுதுங்க சீரா இருக்கட்டும் சரி, சீருக்கு முக்கியத்துவம் கொடுத்து சீரை பொறுமையா செய்யுங்க. ஒவ்வொரு சீருக்கும் பல அர்த்தங்கள் இருக்குதுங்க. நம் மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. நம் சமூகத்தின் மன்னர்களான அருமை பெரியவர் சீரின் முக்கியத்துவத்தை நமக்கு எடுத்துச் சொல்லி நம் பண்பாட்டை சிறக்கச் செய்யணும்னு கேட்டுக்கிறேங்க. கல்யாண சடங்கு மட்டும் இல்லைங்க, ஒரு மனுஷன் இறந்தா அங்கேயும் சொந்தங்கள் கூடி சடங்கு செஞ்சு அந்த ஆத்மாவை நல்ல முறையா வழி அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் கூட வர நம் சொந்தங்கள் தாங்க நமக்கு சொர்க்கம். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நங்க கொழுந்தி வந்தா முறைக்காம நறுக்கிற நாள் நல்லி எலும்பாக்கி போட்டு கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்றது சரிதானுங்க? சொந்தங்களோடும் பந்தங்களோடும் நாம் அனைவரும் பகுமானமாய் வாழுமாறு சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம பிள்ளைகிட்ட எத்தனை திறமை இருக்குது பார்த்தீங்களா? இப்படி திறமை இருக்கிற பிள்ளைங்களும் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. இவங்களை எப்போ வெளியே கொண்டு வர்றது? எப்போங்க வெளியே கொண்டு வர்றது? இவங்களையெல்லாம் ஊக்கப்படுத்தினா தான் ஆகு. இவங்க திறமையில எல்லாத்துக்கும் போய் சேரும். பேசாமே இருந்து என்ன பண்ணுறது? நினச்சி பாருங்க. அன்னைக்கெல்லாம் நம்ம பிள்ளை படிக்க விட்டோங்களா? ஒரு காலத்தில் படிக்க விட்டோமா? நாம் பள்ளிக்கூடமாக வேண்டாம்னு சொன்ன காலம் உண்டு. பிள்ளைக்கெல்லாம் எதுக்கு படிப்பு அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? எங்கள் அம்மா சொல்லுவாங்க, என்னை படிக்கவே விடலையப்பான்னாங்க. என் தங்கச்சி 7வது படித்தா, அப்பா சொன்னார், கையெழுத்து மட்டும் தெரிஞ்சால் போதும், அதுக்கு மேலே படிப்பு வேண்டான்ட்டார். இன்றைக்கி என் பிள்ளை படிச்சுக்கிட்டே இருக்கிறா, வேண்டான்னு சொல்ல முடியுமா? ஏன்னா இன்றைக்கி எந்த பிள்ளையாவது வேண்டான்னு சொல்ல முடியுமா? நான் 7வது படித்தா போதும், 8வது படித்தா போதும்னு சொல்கிற பிள்ளைக்கு சொல்லுங்கள். 6வது எத்தனை பேர் இருக்கிறீங்க? போதும், 8வது படித்தா போதும். அப்பான்னு சொன்னால் கேட்பையா? அப்பா சொன்னால் கேட்பையா?
கேட்க மாட்டேன். கேட்க மாட்டேன்.
ஓடுங்க. அப்படி கேட்பாங்களுங்களா இன்னைக்கு? எனக்கு கையெழுத்து மட்டும் தெரிஞ்சால் போதும், அப்பா வேண்டாம்ட்டாங்க பள்ளிக்கூடம் அப்படின்னு சொன்னால் கேட்பையா?
கேட்க மாட்டேன். கேட்க மாட்டேன்.
பாருங்க, இந்த கும்மி ஆட்டம்லாம் ஆம்பளை ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இதை நாங்கள் போய் அப்படி இப்படி எல்லாம் சொல்லிக் கொடுக்க பிற்பாடு எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா இவங்களே ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. பாட்டு நாங்கள் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பாடிக்கிட்டு இருந்தோம், அதுக்கும் வழி இல்லை. இல்லை இவங்களே பாட ஆரம்பிச்சிட்டாங்க. மேடையில் நாங்களே பேசுகிறோம்ட்டாங்க. எவ்வளோ மாற்றம் பாருங்க. ஒரு காலத்தில் பள்ளிக்கூடமே போகக்கூடாதுன்னு சொன்ன காலம் உண்டு. 7வது 8வது படித்தா கையெழுத்து தெரிஞ்சால் போதும்னு சொன்ன காலம் உண்டு. இன்றைக்கி எந்த பிள்ளையவாது போதும்னு படிக்க தொட்டு நிறுத்த முடியுமா?
முடியாது.
உங்கள் நிலை முடியுமா?
முடியாது, முடியாது.
சொல்லி பார்த்தீங்களா?
சொல்ல முடியாதுங்க. சொல்லி.
ஓ, அப்படி ஒரு நிலைமை இன்னைக்கு வந்திருக்குது. பாராட்டக்கூடியது ஒரு புரட்சிகரமான நிலை தான். அதே நேரத்தில் எவ்வளவு வளர்ந்தாலும் நம்ம பொண்ணுக்கு என்ன பண்ணணுங்க? பெற்றோர்களுக்கு ஏற்ற மாதிரி, சொந்தங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய மரபுகளை கட்டி காக்கக்கூடிய வகையிலே வாழ வேண்டும். அதுதான் மிக முக்கியம் என்று சொல்லி அடுத்ததாக இன்னொரு பொண்ணு வந்திருக்குதுங்க.
அன்பு நிறைந்த நம்ம கொங்கு சொந்தங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த சைந்தவி பேசின பேச்சில் இருந்து நான் வந்து பல ஊருக்கு போகிறேன், பல மக்களோட பழகுறேன். ஒவ்வொருத்தருடைய பேச்சில் இவங்க மதுரைக்காரரு, திருச்சிக்காரரு, கோயம்புத்தூர்காரரு, ஈரோட்டுக்காரரு அப்படின்னு ஈஸியாக சொல்ல முடிஞ்சுது. ஆனால் இப்போது 1995க்கு மேலே நாகரீகங்கிற பேரில் நிறையா நம்ம பிள்ளைங்களுக்கு யாருக்குமே இங்கங்கிற வார்த்தையை சொல்லி பேச தெரியல. இது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. வீட்டுக்குள்ளே வீட்டுக்காரரையே வாங்க போங்கன்னே கூப்பிடல, ஏய் வாயா ஹாய் அப்படி தான் கூப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த பழக்கம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கவே இல்லை. அது பெரிய வருத்தமாக இருக்குது. ஆனால் இன்னும் மதுரை, திருச்சி, தஞ்சாவூர் எங்கே போனீங்கனாலும் அந்த பழமை மாறாமல் அந்த குழந்தைகிட்ட பேசுனீங்கன்னா அந்த தஞ்சாவூர் பாஷை, திருச்சி பாஷை, மதுரை பாஷை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வீணாக போனது நம்ம சமுதாயம் மட்டும்தான். யாருமே அதை வந்து வழிமுறையாக பண்ணலை. இந்த பாப்பா அத்தனை இங்கே போட்டுது, அது பெரிய சந்தோஷமாக இருந்தது. அந்த பாப்பா வந்து ப்ரிப்பேர் பண்ணது சொல்லி கொடுத்தாங்க, சொல்லி கொடுக்கல. அந்த கொங்கு ஸ்லாங் வந்தது. இங்கே இருக்கிற 40, 41 தொட்டு 45 தொட்டை நம்ம பெண் குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகளுக்கு இந்த இங்கேங்கிற வார்த்தையே மறந்து போச்சு.
எத்தனை பேர் இங்கே போட்டு பேசுகிறாங்க. வேலூர்லேருந்து எங்கள் மேனேஜர் ஒருத்தர் வந்தார். நம்ம பேசுகிறத பார்த்த உடனே இது என்னங்க புதுசாக இருக்குது, ஒரு மாதிரி எல்லார்த்தையுமே மரியாதையாக பேசுகிறீங்க, எல்லார்த்தையும் இங்கே போட்டு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கேட்டார். ஒரு 6 வருஷம் இங்கே இருந்தாருங்க. இப்போ அவரே அப்படியே கொங்கு தமிழுக்கு மாறிட்டார். அவர் வேலூர் பாஷையை மறந்து போச்சு. ஆனால் நம்ம பசங்க எல்லாம் யாருமே அதை செய்கிறதே கிடையாது. எல்லாம் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சு CBSE international syllabus. ஆனால் வீட்டில் மொழி அந்த இங்கிலீஷ் பேசினா தான், நாகரிகமாக பேசினா தான் அம்மா அப்பா வந்து வெரி குட் அப்படிங்கிறாங்க. என்னடா பட்டிக்காட்டானாடா பேசிக்கிட்டு இருக்கிறீன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. தயவு செய்து நம்ம கொங்கு இதை மண்ணுடைய பாரம்பரியத்தை எல்லாருமே காப்பாற்றணும். பேசுகிறது மட்டும் இல்லை, நான் ஆரம்பிக்கும் போதே அந்த பொண்ணு வந்து ஆரம்பிச்சது கடைசி வரைக்கும் அந்த இங்கேங்கிற வார்த்தையை விடுமா அப்படின்னு பார்த்தேன், விடலை. கடைசி வரைக்கும் அந்த இங்கேங்கிற வார்த்தையும் அந்த ஸ்லாங்கும் கரெக்டாக வருது. அதனால் தயவு செய்து நம்ம குழந்தைங்க முன்னால் ஹை வா வாடா போடா வாடி போடி நிறையா பேர் பாட்டுட்டேன். அம்மா வந்து பிள்ளைய வாடி போடின்னு கூப்பிட்றாங்க. அதெல்லாம் தப்பு. அந்த மரியாதையை கொடுத்து கொடுத்து வளர்த்தனா தான் அவங்களும் அந்த மரியாதையை கண்டினியூஸாக கொண்டு போவாங்க. நன்றி, வணக்கங்க.
நல்ல கருத்தை கல்யாண சுந்தரம் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இப்போ பொண்ணு நல்லா பேச்சு, காடகுளத்து புள்ள கேட்டிங்களா? அவங்க பெற்றோர்கள் உங்களுக்கு அறிமுகம் பண்ணி வைக்கிறேன். எந்திரி, இவங்க தான் அவங்க பெற்றோர்கள். குழந்தை பேசுகிற கூப்பிட்டா ஐயோ குழந்தைகளை பேச விட மாட்டேனுங்க அப்படின்னாங்க. இல்லைங்க பேச வரட்டுங்க அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு பட்டிமன்றத்துலேயே வந்து பேசுங்க. பட்டிமன்றத்தில் எதுக்க இருக்கவங்களை திக்குமுக்காட செய்யக்கூடிய அளவில் நல்லா பேச்சு இந்த பொண்ணு. இன்றைக்கி நம்ம மேடை வந்து அலங்கரிப்பு செய்து இருக்கிறது. அந்த பெண்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வோம். உட்காருங்க. அடுத்ததாக ஒரு புள்ள உட்காந்துருக்குதுங்க. அந்த பிள்ளையும் கண்ணங்கூட்டத்து பிள்ளைங்க. கண்ணங்கூட்டம் எத்தனை பேர் இருக்கிறீங்க? அப்படியே அப்பா கையை பாருங்கங்க, இவ்வளோதான் இருக்குதா கண்ணங்கூட்டமே? இருக்கிறதுலையே எண்ணிக்கை அதிகமாக உள்ள கூட்டங்கள் இரண்டு, ஒன்று கண்ணன், ஒன்று காடை. இந்த ரெண்டு தான் அதிகம். கல்லை கூட எண்ணி எண்ணி பார்த்து விட முடியும், கண்ணன் கூட்டத்தை எண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட சிறப்புடைய கூட்டம். அந்த கண்ணன் கூட்டத்து பொண்ணு வந்து இப்போ ஒரு பாட்டு பாடுதுங்க நம்மளுக்கு முன்னாடி. கேட்கலாமுங்களா? இந்த கண்ணன் கூட்டத்து புள்ள என்ன பாட்டு பாடுன்னு கேட்டேன், இப்போ தான் கேட்டனுங்க. அந்த கண்ணனையே பாடுறன்ட்டுது.
கண்ணன்னு யாருங்க?
கண்ணன்.
நம்ம கூட்டத்தில் கண்ணன் ஒரு பேர் இருக்குது. அந்த கண்ணன்ங்கிறது ஒரு கடவுளை குறிக்கும். எந்த கடவுளுங்க? கிருஷ்ணர். கிருஷ்ணர்னா அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு சாமி? கிருஷ்ணர்னா அதுக்கு என்ன அர்த்தம்ங்க? கிருஷ்ணவேணின்னு பேர் வைப்பாங்க, கிருஷ்ணசாமின்னு பேர் வைப்பாங்க. கிருஷ்ணன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? கிருஷ்ணா அதுக்கு வந்து வடமொழி சொல். கிருஷ்ண கருப்புன்னு அர்த்தங்க. கருப்பன், அதான் கிருஷ்ணன் பேர். என்ன பேர்? கிருஷ்ணசாமின்னா கருப்பு சாமின்னு அர்த்தம்ங்க. அதுதான் ஒன்று. இவங்க அப்பா பேருங்களா? சொல்லாமல்ல, இந்த மாதிரி பேசாமையே இருக்கிற. காட்டில் இருக்கிற கருப்பன்னு அவர் தான். ஆதி காலத்தில் அவர் தான். ஆடு மாடு எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் இருப்பார். காட்டு காவலே அவர் தான். ராத்திரி வந்து அந்த காலத்துல எல்லாம் பட்டி போட்டிருப்பாங்க. ராத்திரி போய் பட்டி கடையில் படுத்துக்கணுங்க. நெட்டக்கால் குடிச்சிருக்கு. நெட்டக்கால் குடிச்சு எத்தனை பேர் படுத்துருக்குறீங்க? அப்பா 3 பேர் தான். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு எங்காவது வேலையாக அது ஒரு காரணமாக போயிட்டாங்கன்னா ராத்திரி பட்டி கடைக்கு வந்து அவங்க வீட்டில் பையன் இல்லைன்னா பிள்ளையெல்லாம் போய் படுத்த காலமெல்லாம் உண்டு நம்ம சமுதாயத்தில். நினச்சி பாருங்க, இன்றைக்கெல்லாம் நினச்சி பார்க்க முடியுமா? பொட்டை புள்ள போய் ராத்திரி காவல் காத்துட்டு வந்திருப்பாங்க. அன்னைக்கெல்லாம் அப்படியெல்லாம் இருந்து நம்ம சமுதாயத்தை நம்ம குழந்தைகளை வளர்த்திருக்காங்க பாருங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் இன்றைக்கி நினச்சி பார்க்க முடியுமா? பட்டி கடையில் போய் இன்றைக்கி ராத்திரி படுத்திருக்க முடியுங்களா புள்ள? அப்படியெல்லாம் இருந்து நம்ம வாழ்க்கை வாழ்ந்துருக்குறாங்க.